திருவண்ணாமலையில வந்து ராஜகோபுரத்தை பார்த்துட்டு இருக்கோம் தரிசனத்துக்காக. இது வந்து முடி காணிக்கை செலுத்தப்படும் கோயிலோட பிரகாரத்துல பிரகாரத்துல வந்து வெளி பிரகாரத்தை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம லைவ் கொடுத்ததே கிடையாது. என்ன சாக்ஸா? வந்து ஒரு அருமையான கடை இருக்கு. எல்லா கடைகளுமே வந்து ருத்ராட்சம் நிறையா இருக்கு. அதுக்கு பக்கத்துல வாங்கிட்டு இருக்காங்க நம்மளோட வந்த நபர்கள். நம்ம கோயிலோட பிரகாரத்துல பக்கத்திலேயே நிற்கிறோம். கூட்டம் லைன் லைன்லாம் நிற்கிறாங்க. இலவச தரிசனத்துக்காக நின்றுட்டு இருக்காங்க நிறைய பேர். கூட்டத்துல மக்கள் இன்னைக்கு வந்து மாலை நேரத்துல தான் வந்து பௌர்ணமி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதுனால
தவறும் பட்சத்துல நிர்வாகம் பொறுப்பு உங்களுடைய பொருட்களை ரொம்ப சேஃப்டியா வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வாங்கக்கூடிய பொருட்களை எங்களுடைய கடையில இருக்கக்கூடிய இதுக்காக பிரத்யேகமா நாங்க கூடை வச்சிருக்கிறோம். அந்த கூடையில தான் உங்களுக்கு விருப்பப்பட்ட பொருட்களை எடுத்து அதில் வைக்கணும். கூடை இல்லைன்னா கேளுங்க. ஈஸியா அவங்க வந்து பொருட்கள் எல்லாம் வந்து பில் போடுறதுக்கு வசதியா இருக்கும். வாங்க சார், வாங்க அக்கா, வாங்க அண்ணா, வாங்க, வந்து பாருங்க.
ஆலய தரிசனம் அப்படிங்கிறதே பெரிய தான். அந்த வகையில இன்னைக்கு வந்து நம்ம ஆலயத்தோட முகப்புக்கு நம்ம போக போறோம். ஆலய முகப்புக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறோம். காம்பவுண்டு நம்பர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆலய தரிசனம் அப்படிங்கிறதே பெரிய தான். அந்த வகையில இன்னைக்கு வந்து நம்ம ஆலயத்தோட முகப்புக்கு நம்ம போக போறோம். ஆலய முகப்புக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறோம். காம்பவுண்டு நம்பர் பார்த்துக்கிட்டே இருக்காரு.
கூட்டம் கூட்டமா லைன்ல இருக்காங்க. காம்பவுண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா அழகான நந்தி பகவானுடைய சிலைகள் மற்றும் நிறைய சிலைகள் இருக்கு. அந்த யார் யாரோட சிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியல, குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம வந்தவங்க ஏதோ ஆமா அவங்க நாங்கள் ருத்ராட்சமா கொட்டையா வாங்கணும்னு வந்தாங்க, அதோட நிற்காங்க. ஏதாவது சொல்றது இல்லையா? கூட்டத்து உள்ள போய் அண்ணாமலையோட தரிசனத்துக்காக லைன் லைன்லாம் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கோயிலுக்கு அருகாமையில போக போறோம்.
அண்ணாமலையாருக்கு, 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 கிரிவலநாதருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மாவுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ராஜகோபுரம். ராஜகோபுரத்தை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராஜகோபுரம். இது வந்து கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபம். கோபுரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபம் இது வந்து ராஜகோபுரம். சிவ சிவா அப்படின்னு எழுதியிருக்கு ராஜகோபுரம். முன்னாடி வந்து ரமணியம்மாள் கோபுரம் அப்படின்னு இருக்கு. இந்த ரமணியம்மாள் கோபுரம் வழியாக தான் நம்ம வந்து காலையில் ஆறு மணிக்கு வந்து தரிசனம். பக்கத்திலேயே வந்து மலை அப்படியே இருக்கு. இன்னைக்கு ஈவினிங் வந்து கிரிவலம் வர்றதுக்கு மக்கள் வந்து கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கிறதுனால காலையில அந்த பக்கம் இப்ப இந்த பக்கம் வந்துட்டோம். என்ன நம்ம ராஜகோபுரத்தை வந்து அப்படியே பக்கத்துல பார்த்துருவோம். நேருக்கு நேராக இப்போ வந்து பார்க்குறோம் ராஜகோபுரத்தை.
இது வந்து ராஜகோபுரம். ராஜகோபுரத்தை வந்து தரிசிக்கிறதே பெருசு. அதுக்கு பிறகு அண்ணாமலையுடைய கிரிவலத்தில் வந்து திருவண்ணாமலை தீபம் ஏற்றக்கூடிய மலையை நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம்.
நாங்கள் வாசிக்கிறது வந்து இதோடு இருங்க.
ம் நம்ம மலையை வந்து அப்படியே பார்த்துட்ருக்கோம். ஒரு ஐயா சங்கு வாசிக்கிறாங்க. அண்ணாமலையாரை தரிசிக்கணும் அப்படின்னு நின்றுட்டு இருக்கோம். யாரு?
ராஜா.
ரெண்டு போமா?
ம்.